இன்று நான் ஜெர்மனியில் நல்லொரு கிராமம் ஒன்றுக்கு வந்திருக்கின்றேன். இங்கே பன்னிராயிரம் ஜெர்மனியர்கள் வாழ்கின்றார்கள். அந்த இடத்தில் மூன்று தமிழ் குடும்பங்களும் வாழ்கின்றார்கள். தோட்டத்தில் முப்பது பேர் இந்த தோட்டத்தை செய்கின்றார்கள். அதில் மூன்று பேர் தமிழர்கள். அத்தோடு ஜெர்மனியர்கள் எங்கட முறைகளையும் கொஞ்சம் பார்த்து அதை பின்பற்றுகின்றார்கள். இந்த தோட்டக்குழுவில் ஒவ்வொரு வருடமும் பூசணிக்காய் போட்டி வைப்பார்கள். அதாவது இந்த தோட்டக்குழுவில் எல்லோருக்குமே அவர்கள்தான் பூசணி கண்டை கொடுப்பார்கள். அந்த பூசணி கண்டை வாங்கி ஒவ்வொரு தோட்டக்காரரும் அதை நட்டு ஆற்ற பூசணிக்காய் எவ்வளவு பெருசாக வருகின்றதோ அவர்களுக்கு பரிசு வழங்கி கூட இருக்கின்றார்கள். அந்த ரீதியில் மாமா வேலாயுத பிள்ளை அவர்களும் அந்த வெற்றியை பெற்றிருக்கின்றார். இந்த தோட்டத்தில் மாமா வேலாயுத பிள்ளை அவர்களோடு அவரின் மனைவி பூமாதேவி அவர்கள் கூடவே இருந்து எல்லா அலுவலையுமே சரிக்கு சரி, அதாவது உறுதுணையாக செய்து கொள்ளுவார். நாட்டு போடுவதிலிருந்து ஐடியா கொடுப்பது, தொட்டு அதை நாட்டுவது நாட்டுவது பயிர் விளைச்சல் பார்ப்பது எல்லாத்தையுமே கூட இருந்தே கவனிப்பார். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி ஒரு கிராமத்துல தோட்டம் எப்படி இருக்குமென்றதை தான் காட்ட போறோம். இவருடைய மாமா தான், மாமாவின் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். போன சென்ற வருடம் மாமாவின் தோட்டம் எடுத்து போட்டிருந்தோம். இந்த முறை கொஞ்சம் லேட் ஆயிட்டுது, அதனால கொஞ்சம் அறுவடை செய்தாச்சென்று கூட சொன்னார். பரவாயில்லை, என்ன செய்திருக்குது, அறுவடை செய்தது இருந்தாலும் என்ன இருக்கு, என்ன எடுத்த விளைச்சல் கிடைச்சிருக்குன்றதை சொல்லி பார்ப்போம்ன்ட்டு வந்திருக்கின்றேன்.
ம்.
பாப்போம். எல்லா பயிருமே கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருக்கணும். இங்க வேற தமிழாக்களும் ஆஹ் செய்யணும் இல்லையா மாமா?
ஆமாம், மூன்று பேர் எங்களோட சேர்ந்து மூன்று பேர்.
மூன்று பேரும் செய்கிறீங்க.
ஆமாம்.
நீங்க முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமா செய்கிறீங்களா என்ன மாமா?
முப்பத்தி எட்டு முப்பத்தேழு வருஷம்.
முப்பத்தேழு வருஷம் முப்பத்தேழு வருஷமாக மாமா அந்த தோட்டம் செய்து கொண்டு வருகின்றார். அவருக்கு அது பொழுதுபோக்காகவும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய பார்வையிலேயே அவர் அதை விரும்பி செய்து கொண்டு வருவார். ஒவ்வொரு வருடமும் பின்னேரம் என்று சொன்னாலே தோட்டத்துக்குலாம் நாளை காணலாம். வேலையை விட மற்றபடி இங்கதான் கூடுதலா நிற்பார் இல்லையா?
ஆமாம்.
ஆஹ் அதோட அத்தையுமே கூட ரெண்டு பேருமே சரிக்கு சரியா தான் அதை செய்வார்கள். இங்கே பிறக்கிற பிள்ளைகள் இன்னும் அதை அதுல ஈடுபாடு வரையில்லை. எல்லாரும் தாய் தகப்பன், அதாவது அப்படித்தான் இங்க எல்லாரும் செய்வார்கள். சில வேளை போக போக பிள்ளைகள் ஈடுபாடு வரலாம் என்று நினைக்கிறேன். பார்ப்போம். இப்ப இங்க என்னென்ன பயிர் இருக்குன்றதை பார்ப்போம். இதுல இந்த முறை பூசணி பெருசா வர இல்லையோ மாமா?
இந்த ஒரு இது நட்டதுக்குள்ள இதுதான் தப்பி இருக்கு.
பச்சை பூசணியா இருக்குதுன்னு அது பச்சை, இது இது இந்த ரெண்டு பூசணி தான் தப்பி இருக்குது.
ஆமாம், தப்பி இருக்கு.
இந்த முறை கூட நத்து என்று சொல்லி கதைச்சினா உங்களுக்கும் அப்படித்தானோ?
சரியான நத்தை, சரியான நத்தை.
ஆஹ்
இப்போ அவர் கொஞ்சம் வேற ஒன்று தேவைன்னா ஒன்று தா பொடி எடுத்து தாட்டி விட்டாச்சு.
தாட்டு விட்டாச்சு. இத பூ பூசணியையும் பாதிக்குமா அப்போ நத்து?
அது உயிரை கொல்ல மனமே வருது இல்லை. பூசணி இலையில கடிச்சு போடும். அதை தப்பி வ- முளை வ- பூ- பூக்கு மட்டும் கொஞ்ச நாளாக பாதுகாக்கணும்.
ஆ ஆ
பிறகு ச- வந்து கொஞ்சம் நல்லா வந்துடும்.
ஆ, ஆ, ஆ.
ஆனால் இந்த ரெண்டும் தான் தப்பி இவாதான் எல்லாம் விதை போட்டு நான் ந- ந- நட்டது.
அத்தை அத்தை தான் கூட ஒத்துழைப்பு.
அதான் எல்லாம் அவள் தான் எல்லாம் செய்கிறது.
ஆ, ஆ.
நான் சும்மா மேலே மேலே பார்க்குறது, அவள் தான் எல்லாம் அந்த உள்வேலியை
ஓ, இதுல நீங்கள் பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் இப்படித்தான் ஒவ்வொரு தோட்டக்காரருமே வந்து தாங்கள் இருக்கிறதுக்கோ சம்மர் கார்டன் என்று சொல்லி அதோட இந்த வீட்டை அமைச்சிருப்பினம். ஆம், இதுல வந்து இருந்து ஆறி எல்லாம் செய்கிறதுக்காகவோ ஒரு சின்ன கொண்டாட்டம் என்றால் அது இங்கேயே கூடுறதுக்கோ ரெண்டு மூணு ஃபேமிலி அப்படி எல்லாம் இதண்டிவினம். அதோட இங்க கண்ணாடி கூடு அடைச்சிருக்கணும். அதுக்குள்ள ஆஹ், பாவல் நட்டிருக்கணும்.
அதுக்குள்ளே பாவக்கலை, அது வெளியெல்லாம் பாவக்க நட்டு அதுக்குள்ளே தக்காளியும் ஆஹ், கூர்க்கன் கண்டு நட்டுருக்கு உள்ளுக்கு நட்டு.
வெளியில. ஆ, கு- அ, உள்ளுக்குள்ள கண்ணாடி கூட்டுக்குள்ள கூர்க்கனும் தக்காளியும் பாவல் கொடி இருக்குது.
அதுக்குள்ளேயும் ஒரு பாவக்குடி நட்டு கிடாக்கு ஒன்று நட்டு.
அப்ப இந்த பாவல் உள்ளுக்க நின்றுதான் இல்ல, இதெல்லாம் வெளியில.
இல்லை, இது வெளியில், இது வெளியில் நட்டுருக்கோம்.
ஓ ஓ ஓ ஓ.
இதுவும் கணக்கு பாவக்குடி கணக்கு ந- சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் தப்பினது வளர்ந்தேன்.
ஆ, இது நல்ல வெள்ளை கலரா இருக்கு மாமா.
எல்லாம் நத்தி என்ன
இது இந்த இதுதானே என்ன பச்சை கலர்லாம் கண்டிருக்கிறேன்.
இது வெள்ளை வெள்ளை பாவகை.
இப்படி முள்ளு முள்ளு வெள்ளை. ம் ம்.
அங்கால பச்சை இருக்கு, அங்கால அந்த சைடு அந்த பக்கம் இருக்கு பச்சை.
இப்ப வெயில் கொஞ்சம், அதாவது இந்த சம ஆ ரெண்டு விதமானதும் இருக்குது.
ஆ,
ஓகே ஓகே. இங்க பச்சை இருக்குது, ஆனா வெள்ளைய அது வெள்ளை, இது பச்சை, ரெண்டு விதமான அ, பாவக்காய் இருக்குது.
இது பச்சை.
அது ஆரம்பத்துல கொஞ்சம் லேட் ஆனதாம், ஏனெண்டா ஒரே மழையண்டபடியினால. இப்ப லேட்டா
அது இந்த கண்ணாடி கூடு கறியோட செய்தபடியாக கொஞ்சம் தப்பிட்டுது.
கண்ணாடி கூடண்டபடியா.
இது இல்லை, நடுவில் நட்டால் கட்டாயம் அஹ், எல்லாம் கடிச்சு கடிச்சு கொண்டு போயிருக்கும்.
ஓ இருக்கும். ஓ
நாங்கள் இந்த முறை வேலை எல்லாம் மூடி நெட்டெல்லாம் அடித்து அந்த மாதிரி பாதுகாத்தபடியாக தான் இவ்வளோ தப்பிருக்கு.
இவ்வளோ உண்மைதான். ஓ
மிளகாய் மிளகாய் கண்டு கூட கடிச்சிருக்கு.
ஆ நத்த கடிச்சிட்டுது.
மிளகாய் இந்த இலையெல்லாம் கடிச்சு போட்டுது. பீட்ரூட்டில் கடிச்சிட்டுது.
இந்த முறை ஒருத்தருக்குமே பெரும்பான்மையா பீட்ரூட் நல்லா வரையில்லைன்னு தான் சொல்லிச்சு நாம் கூட.
குறுங்கோலை விட்டால் தப்பாது. இதில் முப்பது தோட்டம் இருக்குது.
ஓ முப்பது முப்பது.
எங்களோட சேர்த்து முப்பது தோட்டம். முப்பது தோட்டம் இடைக்கிட கூடுறாங்க.
ஓ ஓ
கூட எல்லாரும் கதைப்போம். என்னென்ன இப்போ இதுக்கு இதால் போ வழியால் போய்க்க வரைக்கும் கதைப்பினேன்.
ஆ பயிர்கள்
அப்படி சொல்லி இந்த ஒரு பயிரையும் வந்து எல்லா இதுவும் கடிச்சு போட்டுது.
கூட நத்திய ஏண்டா மழை கூட நின்றபடியினால இந்த நே- மழை தான்.
நத்தை என்ன மழை மழை வந்து இந்த இது போன வருஷத்துலேருந்து ஆரம்பித்த மழை தானே.
ஓ ஓ ஓ
போன வருஷம் எந்த இன்னும் மழை நேற்று முந்தான ராத்திரியும் நல்ல மழை.
நல்ல மழை. ஓ ஒரு நாள் நல்ல வெயில் அடிக்கும், அப்புறம் திடீரெண்டு மழைய. இந்த கூட்டுக்குள்ள ஆஹ், அதாவது கூர்க்கனும் அந்த சலாட் போடுறது தக்காளியும் கூர்க்கனும் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி அஹ், சொன்னா. அப்ப இதுக்குள்ளே ஓகேவா மாமா?
இந்த கூட்டுக்குள்ள கொஞ்சம்
நீங்க இந்த கூட்டுக்குள்ள கண்ணாடி கூட்டுக்குள்ள வச்சிருக்கிறது
இதுக்குள்ளேயும் சில நேரத்தில் நத்தை வேற பார்க்க அது கொஞ்சம் பவுடர் கொஞ்சம் அப்படியே போட்டு விட்டால் தப்பும்.
ஆ, ஆ, ஆ,
ஆனால் இதுக்குள்ள கொஞ்சம் தக்காளி கூர்க்கன் வந்து இல்லை முதலே முதலே நிற்கும்.
நிக்கும், வேலைக்கே நடலாம்.
வேலைக்கு நட்டு போடலாம்.
நீங்க இந்த தக்க கண்ணாடி கூட்டுக்குள்ள வைக்கிற தக்காளியும் கூர்க்கனும் எந்த மாதம் இதுக்குள்ள நடுறீங்க?
ஏப்ரல் முதல் தொகுதியில் நட்டு போடுவோம்.
நாலாம் மாசம் ஆரம்பமே உள்ளுக்குள்ள கண்டா நட்டுட்டு
மூன்றாம் மாதம் கடைசியில் கீரை போட்டுருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
கீரை தப்பிட்டுது, கீரை வந்துட்டுது. பிறகு வந்து ஏப்ரல் அதை கீரைக்கும் சைட்டில் வந்து தக்காளி கன்று நட்டு போட்டு விட்டு வந்து கீரையை பிடுங்கி விடலாம்.
புடுங்கி விட்டுறலாம்.
இப்போ வந்து தக்காளி வந்துடும்.
ஓகே வந்துடும். இதுக்குள்ளே அப்ப க ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் மட்டும் நிக்குமா இதுக்குள்ள பயிர்?
பத்து கிலோ நிற்கும். இனி இனி இன்னொரு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நிற்கும்.
பத்து நிற்கும் தாக்க வேண்டியான்.
புறம் எல்லாம் பிடிங்கி தாக்க வேண்டியான்.
அப்ப இதுக்கு நீங்க பசலி என்ன மாதிரி இதுல பாருங்க, தக்காளி நட்டிருக்கீங்கன்னா அந்த மழையும் இடக்கிட வர்றதுக்காகவோ அல்லது நத்தை மழைக்காகவா நத்தைக்காகவா?
இந்த மழை வந்தால் இல்லை இல்லை மழை வந்தால் இந்த இது வந்து கருத்து வந்துடும்.
இது
கரு தக்காளி ஓ எங்களுடைய அவ தான் இதில் அவன் இதான் எல்லாம் கட்டு
தக்காளி காயல் கருத்துடும். அப்ப அதுக்காக பொலித்தீனை போட்டு கொஞ்சம் காத்தோட்டம் விட்டுருக்குறீங்க, விட்டு கட்டிடு.
கட்டி காத்தோட்டம் மட்டும் கட்டி விட்டால் கொஞ்சம் காய் வந்து கருக்காத பழுத்துடும்
ஆ ஆ அது ஓரளவு முத்தி அப்படியே முத்திட்டா பிறகு பழுத்திடும்.
பழுத்துடும்.
இதாண்டு
இல்லாட்டி அது ஒரு கருப்பை அடைஞ்சோன்னா அது எரிய வேண்டி வரும்.
அதுக்காகவே இந்த பொலித்தீன் பேக்கால கட்டி பாதுகாக்கப்படுது.
கட்டி
இது அதுல விட்ட நீங்கள் கீரை விதைக்குத்தான் விட்டுருக்கிறீங்களா என்ன ஊர் கீரை?
இது வந்து இந்த கீரை இனி அடுத்த வருஷத்தை வச்சு வச்சுக்கூடாது.
ஆ
அடுத்து காஞ்சோடனே உள்ளு இதுக்கு வெக்ஸாவத்தில் கட்டி விட்டால் உள்ளுக்குள்ளே கட்டி விட்டால் கிடந்து காஞ்சோண்டு வர காஞ்சி பாரதத்தில் எடுத்து வச்சுட்டோம் என்றால் சேர்ந்து விதை வார வருஷத்துக்கு போட்டு
உள்ளுக்குள்ள இதுக்குள்ள கட்டி வைப்பீங்க, எடுத்து வச்சு அடுத்த வருஷத்துக்கு நீங்க பாவிப்பீங்க. இந்த இந்த கத்தரி இந்த முறை கத்தரியும் பெருசா ஒருத்தருக்கும் வர இல்லை,
கத்தரியும் நிலத்து நாட்டு கத்திரிக்காய் இதில் நிலத்து நாட்டு கத்திரியெல்லாம் கடிச்சு போட்டுது.
கடிச்சு போட்டுது, நத்தை கடிச்சிட்டுது.
நத்தை கடிச்சிட்டு
அதனால நீங்க சாடிக்குள்ள வச்சிருக்கிறீங்க.
சாடிக்குள்ளே வச்சு உள்ளுக்கு வெக்ஸோடு வச்ச ஓடியாக கொஞ்சம் தப்பி வந்தது. அதை எடுத்து அப்புறம் வெக்க நேரத்தில் இங்கே வெளியில் வச்சு வைக்கிறது.
ஆ தூக்கி தூக்கி வைக்கிறது. இதுல என்ன மாமா நட்டிருந்தீங்க?
இதில் போஞ்சி நட்டுருந்தாங்க.
போஞ்சி அதெல்லாம் அறுவடை செய்தாச்சு. என்ன விளைச்சல்
ஓ இனி இதை தூக்கி ஒரு ஒரு கிடங்கு வெட்டி தாட்டு வந்தாங்க.
இப்படி எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஆ பிறகு கிடங்கு கட்டி தாக்குறது.
சேர்த்து தாட்டு விட்டால் உப்புற கதி.
இது என்ன மாதிரி கேரட் வந்திருக்குது?
கேரட் வந்து இதில் நின்றது வெங்காயம் நின்றது.
ஆ ஆ
வெங்காயம் இதில் ஒரு பத்துலேயும் வெங்காயம் நின்று வெங்காயம் நின்று பிடுங்கி போட்டோம். இப்போ கரெக்ட் நீங்கள் வெங்காயத்துக்குள்ளே நடுவில் கரெக்ட் போட்டு விடணும்.
ம் ஆ அதாவது இந்த இடத்துல முதல் வெங்காயம் பயிரிடப்பட்ட, அதாவது மூன்று சைட்டில் நட்டீங்க, அது மூன்றாம் மாதமா நட்டீங்க நீங்களும்?
வெங்காயம் சைடில் நாலாம் மாதம் க நடுப்பகுதியில்
நடுப்பகுதியில் நட்டீங்க. எந்த மாதம் அதை பிடுங்கினீங்க?
அது இப்போ ஒரு மாதத்துக்கு முதல் பிடுங்கிட்டோம்.
ஆ பிடுங்கிட்டீங்க. இந்த இடையில பிறகு கேரட் நின்றது.
இது இப்போ போஞ்சி நட்டுருக்கோம். அங்கே பீட்ரூட் எல்லாம் இது பீட்ரூட் எல்லாம் கடிச்சு
ஓ ஆ ஆ இந்த ஒரு மெசேஜையும் பாருங்க.
ஓ
அந்த கேரட்டுக்கு ரெண்டு பக்கமும் வெங்காயத்தை நட வேணுமாம். வெங்காயத்தை நட்டா பூச்சி புழு வராது, கேரட்டு பழுதாகாதுன்னு சொல்லி இந்த கேரட்டு இந்த ரெண்டு பக்கமுமே வெங்காயம் நட்டிருந்தார்கள். ஆஹ் அதனால அந்த கேரட்டு புழுகள் அரிக்காதுன்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா புடுங்கி இருக்கிறார், ஓரளவு பெருத்து வந்திருக்கு. என்ன மாமா?
ஓ இதுங்க இப்படி விட்டு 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 பிடுங்கலாம். கொஞ்சம் கொஞ்சம்
ஓ ஓ புடுங்கலாம். அப்ப இந்த பெருப்பத்துக்கு வந்திருக்குது. அதான் அத்தையும் சொன்னா இப்படி கரையில வெங்காயத்தை வச்சு தண்டு நடுக்குள்ள கரெக்ட் நட்டபடிக்கினால அதுல இந்த முறை பாதிப்பு இல்லையாமன்ட்டு சொல்லி ஒவ்வொரு வருஷமுமே ஒவ்வொரு விஷயம் புதுக்க புதுக்க நாங்க கற்றுக்கொள்றத அதை மாமா சொல்லியிருந்தார். இதுல முப்பது பேர் இந்த தோட்டம் வச்சிருக்கிறோமா, அந்த முப்பது பேரும் வருஷத்துக்கு எத்தனை முறை கூடுவீங்க?
ரெண்டு மூணு முறை இப்படி இதால எங்களை எல்லாரும் போய் வந்து பார்த்து பார்த்து போவினேன்.
அப்போ கலந்து பேசிக்கொள்வீங்க.
கதை அநேகமாக கதைப்பேன் எல்லாரோட எல்லாம் கதை.
எது நட்ட நேயம் எல்லாம் கதைப்பீங்க, எது நல்லா வருது, ஏன் எதுக்கு என்ன பாவிக்க, நீங்க பசலியா என்ன பாவிக்கிறீங்க இதுக்கு?
வணக்கம். அநேகமாக மூன்று நாலு வருஷத்துக்கு ஒருக்கா குதிரை சாணகம் பண்ணி போட்டு தாக்கணும்.
ஆ
அது தாட்டா கொஞ்சம் நல்ல மிக்சர்னு சொல்கிறது என்ன, அதை வண்டி தாட்டம் வேண்டாம் கொஞ்சம் நல்ல நிலைக்கு வருது.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ, இதுக்கு முதல் பார்த்த தோட்ட விஷயத்திலேன்னு சொல்லியிருந்தேன், இந்த குதிரை சாணம் பாவிக்கணும் என்று சொல்லி.
தாக்கணும்.
ஆஹ் மாட்டு சாணத்தில் விட இங்க குதிரை சாணம் நல்ல என்று சொல்லி சொல்லுகிறார்கள். ஆஹ் அல்லது அது வசதியா கிடைக்குதா?
அந்த இதில் தாக்குறதுலையும் ஒரு புதுமை இருக்குது.
ஆ.
உதாரணத்துக்கு இங்கே உள்ள தோட்டக்காரர் வந்து இந்த குப்பையை எடுத்துக்கொண்டு குப்பை ஓட்டுற இடத்துல கொண்டே கொட்டி கொண்டு வந்தவன்.
ஆ.
அப்போ நான் அன்று இன்று வரையும் கிடங்கு வெட்டி கிடங்குல தாக்குறேன்.
ஆ. ஆ.
அப்போ என்ன சென்றவ இப்படி உக்கு கொண்டுன்னு கேட்கிறவ.
ஆ.
அவ நான் சொன்னேன், இது நீங்கள் செய்து பாருங்க இல்லை உண்டு.
ஆ.
ஆனால் நாங்கள் செய்த ஓரளவுக்கு நல்லா வந்தால் இதை பார்த்து இப்போ மிச்ச பேரும் செய்யணும்.
செய்யணும். நான் வீட்டு தோட்டமா இருந்தால் கூட இதுகளை சேர்த்து வச்சுட்டு அதையும் தாட்டு உக்க ஓ
கிடங்கு சேர்த்து வச்சு தாக்குறது, அது உக்க உக்க தாட்டு விட்டா உக்கு உக்கினா அப்புறம் கடைசியில் தாட்டு போடணும். நல்லா உக்க வந்து பச்சையாக போடக்கூடாது, கடைசியில் போட்டு சேர்த்து வச்சு தாட்டு.
ஆ, பச்சையா போடக்கூடாது, சேர்த்து வச்சுட்டு உக்க உக்க தாக்குறீங்க. ஓகே. இப்ப இந்த கரையில நெடுகவுமே ஒவ்வொரு விதமான பூக்கள் வை வைக்கிறது. இந்த ஒவ்வொரு விதமான பூக்களுமே ஒவ்வொரு வருஷம் வித்தியாசமா வைபடும், இன்னும் கூடவுமே நிற்கும். கோயிலுக்கு போகும்போது, அதாவது செவ்வாய் வெள்ளியிலே இங்க நவசக்தி அம்மன் என்று சொல்லி கோயில் விழாக்கள் எல்லாம் எடுத்து போட்டிருந்தோம். அந்த கோயிலுக்கு இந்த பூக்களை எடுத்து அஹ், போ- கோயிலுக்கு போகும்போது இது எடுத்து செல்லுவார் மாமா. ஒவ்வொரு விதமான, அதாவது வித்தியாசம் வித்தியாசமான கலர்லயே நிறைய பூக்கள் இருக்குது. இப்ப அதுல அடுத்து மிளகண்டை நீங்க பாவிக்க பா பார்த்திருப்பீங்க. மிளகண்டெல்லாம் பழுத்து வருது. இது மட்டும்தான் மாமா இந்த முறை மிளகண்டு
இது தப்பினா இவ்வளோ தான் தப்பி இருக்கு எங்களுக்கு. ஏன்னா எல்லாம் கடிச்சிட்டுது.
தப்பினது. ஆஹா.
அநேகம் வெளிநாட்டு விட்டால் முயல் கடிச்சு போட்டுது.
ஓ ஓ.
பிறகுதான் என்ன செய்யணும்னா கூடு அடித்து இந்த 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 தான் இந்த கூடு கலட்டி விடணும்.
கூடு கலட்டி விட்டு இருக்கிறீங்க.
கலட்டி விடணும்.
இதுக்கு முதல் கூடு அடைச்சிருந்தீங்க.
கூடு அடைச்சி மேலே மூடி விடினாங்க.
ஆ, நீங்க இல்லாத நேரங்கள்ல முயல் வருது இங்க.
முயல் வந்து கடிக்குது.
ஆ.
முந்தி வந்து இந்த இந்த தோட்டத்துக்குள்ள பூனை நின்ற ரெண்டு பூனை, முயல் ஒன்றே மெரப்படாது.
ஓ. வர விடாது.
இப்போ இந்த முயலால் பிரச்சனைன்னு சொல்லி முயலை கொண்டு வெளியில் விட்டுட்டு அதில் முயல் இந்த பூனையை கொண்டு விட்டுட்டுன்னா முயல் ஓடித்துரு முயல் ஓடித்துரு.
ஆ. பூனைய பூனைய வெளியில விட்ட உடனே முயல் கூட வருது. ஒரு என்னன்னு சொன்னா, நீங்க பூனைய வளர்த்தீங்கன்னு சொன்னா அதுக்குள்ள முயல் வராதாம். அந்த பூனைய யாரோ ஒருத்தனுக்கு பிடிக்கலையேன்னு சொல்லி அதை கொண்டு போய் வெளியேற்றினா போல இங்க முயல் கூட வந்து கடிக்குதுன்னு சொல்லி இது ஓரளவு இப்ப காய்ச்சா போல இது இந்த நெட் எடுத்து விட்டுருக்கு வேலை. அதுக்காகத்தான் இங்கால போஞ்சி நட்டுருக்கிறார். உம், அப்ப அந்த போஞ்சிக்கு இப்பதான் பூத்து வர்ற காலம் என்றபடினாலே அதுக்கு விலை போட்டிருக்கு.
இது இல்லை, இது ரெண்டாம் தாண்டி நட்டுருக்குறோம் நாங்கள். முதல் தாண்டு இது ரெண்டாம் தாண்டி நட்டுருக்குறோம்.
ரெண்டாந்திரம்.
முதல் நட்டது அங்கே எனக்கு அதில் இருக்குது.
ம்.
அதில் நட்டு எடுத்துட்டோம், காயெல்லாம் எடுத்து போட்டோம்.
ஓ ஓ ஓ.
இது இப்போ பிந்தி நட்டுறாங்க.
ஆஹா.
இதில் இது நட்டு சில நேரம் விண்டர் நல்லா இன்னும் ஒரு சமராக இருக்குமா இருந்தால் காயெல்லாம் வரும்.
ஓகே ஓகே.
இல்லையா அப்படி பிடுங்கி அறிய வேண்டிய
ஆ. ஆ, என்னன்னு சொன்னால் மாமா சொல்றார் போஞ்சி, அதாவது போதிய அளவு இடம் இருக்கிறபடியினால ஆரம்பத்துக்கு ஒரு நிறைக்கு ஒரு கொஞ்சத்துக்கு நடுவாராம். அது எடுத்து முடிய அப்புறம் இன்னும் அடுத்து அ- அதுக்கடுத்து தொடர்ந்து எடுக்கிறதுக்காக போஞ்சி நடுறார். அது தொடர்ந்து அந்த விளைச்சல் கிடைக்கும். இதுல என்ன மாமா இப்படி புஷ் புஷ்ன்னு இருக்குது?
இந்த ஐடியா சொல்லுப்பா. கீரை
கீரை இவ்வளவு பெருசா இருக்கு, வித்தியாசமா விதைக்கி விட்டுருக்கு.
ம் விதைக்கு விட்டு கிடக்கு.
அது என்ன, அது அப்படி நிக்குது? அது ஊர் கீரை.
இது இந்த இது ரெண்டும் ஒரே ஒரே இனம் தான்.
ஆஹா, இதுல பசலை கூட.
ஓ, இதில் கொஞ்சம் கூட இருக்குது ரெண்டோடய இது அப்படி நிற்குது.
இதுல பாத்தீங்களே என்ன, அந்த பூனை வாழும் அந்த அப்படி ஒரு பூ கண்டிருக்கும் ஒரு சிவப்புல, அது நல்ல நீட்டா.
ம்
இதுல பசலை கூட போட்டபடிக்கினால இது ஊர்க்கீரை தானாம். ஆனா இவ்வளவு இதா வந்திருக்கு, இவ்வளவும் விதைக்கு ஆஹ் விட்டிருக்கிறார் மாமா.
இது வந்து என்ன என்ன சொல்லுங்க ஆகும் இது
ஆஹ் சுருள் கோவா, கிரீன் கோல் என்று சொல்லப்படுகின்ற ஆஹ் சுருள் கோவா.
குரீன் கோல்.
அதுக்குமே நெட்டு போட்டிருக்கிறீங்க மாமா.
அதுக்கும் அதுவும் வந்து கடிச்சு போடும்.
அதுவும் நத்த கடிக்குது.
நத்தை அடிக்கும்.
ம், ம், ம். அப்ப சின்ன நில நட்டதுல இருந்தே நீங்கள் மூடி விட்டுருக்க.
மூடித்தான் விட்டு எடுத்து போட்டு துப்புராய் போட்டு திரும்ப மூடி விட்டாங்க.
அது இது இப்படியே இந்த கம்பி இருக்குது, வெள்ளை கம்பியா போட்டு அதை கவர் பண்ணி இருக்கிறீங்க, வருது.
இப்படி கம்பி வளைச்சோடி வருது. ம் வேண்டினாங்க.
இப்படியே நீங்க வாங்கலாம் இது கண்டு. ஆஹா, அதோட அப்படியே நெட்டை நீங்க அப்ப இது இலை புடுங்கல நெட்டை கழட்டிட்டு இலைய புடுங்குவீங்க.
இது இங்கே கீரை
இது இங்க தைக்கிற இது கொஞ்சம் வித்தியா.
பழு பழுதா வந்துட்டு என்னென்ன இருக்கு. இது அஞ்சால் இது லீஸ் நட்டு கிடக்கு.
அது இடக்கிட லீக்ஸ் நட்டு. இது விண்டருக்குரிய லீக்ஸா அல்லது சம்மருக்குரிய?
ம் விண்டருக்குரிய லீஸ்.
ஆ, இதுல இடையில அதாவது கீரை லைனை விட
கீரையை பிடிங்கி விட்டால் அப்புறம் சரிதானே, அப்புறம் லீஸ் நிற்கும்.
ஆ ஆ ஓகே ஓகே. இதுல நட்டிருக்கிறது விண்டருக்குரிய லீக்ஸ். அப்ப எந்த மாதம் இது நட்டிருக்கிறீங்க? இப்ப இந்த மாதம், போன மாதம் நட்டீங்க.
போன மாதம் ம் பங்குனி சித்திரையில் வரும்.
இது எந்த சில தரம் புடுங்கலாம்? அடுத்த வருஷம் பங்குனி சித்திரையில இந்த விண்டர் லீக்ஸ் புடுங்கலாம்ன்ட்டு சொல்லி அப்படிதான் ஒவ்வொரு வருஷம் நடுற நீங்களா?
அடுத்தது வந்து விண்டர் எல்லாம் விண்டரே நிற்கும். அப்படி தான் ஒரு வருஷம் இருந்தாங்க.
ஆ ஆ. இதுல ஒரு நத்தை இருக்கு மாமா. இது என்ன பண்ணுவீங்க இப்ப கண்டா?
இது எடுத்தால் ஒரு கிடங்கு வட்டி போட்டு அதில் தாட்டுவோம்.
தாட்டு விடுறது நத்தைக்கு
தாட்டு நிலத்தை குத்தி விடுறது, அமர்த்தி விடுறது. என்னடா அது வெட்டி விட பார்க்க இது ஒரு இதாக இருக்கும்.
பயமா இருக்குன்னு சொல்லி.
பயம் வண்டியில் ஒரு மாதிரி இருக்கும் பார்க்க.
ஆ ஆ
அப்போ அதுக்காண்டி அப்படி நத்தை இன்னும் ஒரு கூட என்ன எல்லா இடம்
கூட அது அந்த மழை, அதாவது இந்த வருஷம் சமர் ஆரம்பத்துக்கே மூன்று நாலு கிழமை தொடர்ந்து மழை நின்றபடியினால இங்க ஜெர்மனியில மற்ற நாட்டிலே ஏன்னா அப்படித்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூடுதலா மழை நின்றபடியினால கூடின கூடிய அளவு நத்தை எல்லா இடமுமே. மற்றது வாழையை பார்த்திருப்பீங்க, நிறைய வாழை இலையோட நிறைய வாழை கண்டுகளே இருக்குது. எப்படி மாமா இந்த வாழையை நீங்க பா இது அந்த உயரமான வாழையா இல்ல, இது கட்டை இனமாம்.
இல்லை இல்லை கட்டை இனம்.
ஆஹ் இது எப்படி நீங்க பாதுகாக்கிறீங்க?
அநேகமாக இது ஒரு அந்த நீல பேக் இருக்கு தெரியும், நீல பேக் இருக்கு கடையில் வைக்கிற நீல பேக் அளவுக்கு சுற்றளவுக்கு இந்த பா இந்த க என்ன இலையல் கஞ்சல் இருக்குதா, இலை வந்து காஞ்ச இலையில காஞ்ச இலையில வந்து அதுக்குள்ள போட்டு அடைச்சி போட்டு சுத்த வர கட்டி விடணும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ காஞ்சதா? ஆ ஆ ஓ, இது எந்த மட்டத்துக்கு? உதாரணத்துக்கு இந்த வாழை நிக்குது, அப்படித்தான் அங்க இன்னொரு இடத்துலயும் பார்த்திருந்தோம்.
இதான் இந்த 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 மலைக்கு வட்டி விடணும்,
நாங்கள் எந்த அளவு இந்த இலியல் வருதோ அந்த மட்டத்துக்கு இந்த மட்டத்துக்கு வெட்டணும்.
மட்டத்துக்கு வட்டி விடணும்.
அடியில வெட்டப்படாது. இந்த மட்டத்துக்கு வெட்டிட்டு சுத்தி வர அந்த நெட்டை போட்டுட்டு உள்ளுக்குள்ள காஞ்ச சரகு போட வேணும். பச்சை சரகு போட்டா அது உக்கி இதண்டு இதையே அழுகிப்போம் வாழை மரம்.
வாழை மரம்
அதுக்காக காஞ்ச சரகு போடணும்.
எங்களுக்கு போன முறை வந்து பொத்தி வந்து நாலஞ்சு சீப்பு வந்து சீப்பெல்லாம் கலண்டு விழுந்துட்டு பொத்தியை மட்டும் எடுத்து சாப்பிட்டோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ இங்க கூடுதலா சீப்பு, அதாவது வ- வாழை பொத்தி வந்து சீப்பு மூன்று நாலு சீப்பு வந்ததாம்.
நல்லா இருந்தது பொத்தி.
ஆனா அது பிறகு விண்டர் வந்தபடியினால பொத்தி மட்டும்தான் பாவிக்கக்கூடிய மாதிரி வர வருத்தீங்கள், அப்படித்தானே மாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அந்த அது பிஞ்சு அதை ஒண்ணும் செய்யலாத.
அது
இது வாழையில எல்லாம் என்னத்துக்கு பாவிப்பீங்க?
சாப்பாட்டுக்கு எடுக்கிறாங்க, சாப்பிடலாம்.
புரட்டாதி மாதம் இப்ப சனி விரதங்கள்.
இலையில சாப்பிடலாம், இலையில சாப்பிடலாம்.
ஆ, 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 ஆ. ஒரு சிலர் என்ன செய்யறது, இந்த இலையே கழுவி போட்டு இந்த புட்டு இடியப்பங்களை அவிச்சால் அதுக்கு மேல, அதாவது வாழை இலையில வச்சு அஹ், புட்டுகளை போட்டுட்டு மூடி விடுவினோம்.
அவிச்சு அந்த அது வாழையில சாப்பிட்டாலே நல்ல டேஸ்ட் என்ன,
அதை மூடினோடனே அது கருத்து வந்திருக்கும். இதுல உள்ள பச்சையம் எல்லாம் சாப்பாட்டிலேயே சரி. நீங்களும் அப்படி செய்யலாம்.
நல்ல சா நல்ல இது.
ஆ. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இங்க பாருங்க, ஊர் கீரைன்னு சொல்லி போட்டிருக்கிறா. எல்லாம் முளைச்சு வந்து அது பூ வந்துட்டுது.
பூ வந்தாலும் அந்த ச ச இலையில பிடுங்கி ச சமைக்கலாம்.
ஆஹ் பூ வந்துட்டுது. இப்ப மாமா என்ன சொல்றாருன்னா, அதாவது பூ இல்லாத இதா புடுங்கி, அதாவது சின்ன பூன்னு சொன்னா அப்படியே குருத்தா பார்த்து புடுங்கி அதை சமைக்கலாம் என்று சொல்லி.
அந்த கொப்போட இலையை பிடுங்கலாம். ஆனால் உண்மையில நல்ல டேஸ்ட் என்ன இந்த கீரை, நல்ல கவனம்.
ஓ ஓ ஓ உண்மைதான், நல்லா இருந்தது. அண்டையை கொடுத்துருந்தீங்க, உண்மையில நல்லா இருந்தது. இப்ப நீங்க ரெண்டு பேரும் தான் இந்த தோட்டம் போல வைக்கிறபடியா நீங்க என்ன செய்யறீங்க இதுல வர்ற விளைச்சல?
நான் இவ்வளோ காலம் இவ்வளோ காலம் ஒரு ரூபாய் கூட விற்க இல்லை, ஒரு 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 ரூபாய் கூட விற்க இல்லை.
ஆஹ் ம்.
வாடகை எல்லாரையும் கொடுத்து கொடுத்து வச்சு விடுறேன்.
கொடுத்து கொடுத்து விடுறது. அதாவது மாமா சொல்றாரு, இப்ப அவ தாங்கள் ரெண்டு பேரும் தானே, அப்ப அஹ், இதுல குறைச்சல் இல்லாமல் எல்லாருக்கும் கொடுப்பார். உதாரணத்துக்கு நாங்க வந்தா கூட நாங்களுமே கொண்டு போவோம். எங்க சொந்த பந்தங்கள் வந்தா அவர்களுக்குமே கொடுத்து விடுவார்கள். அதை விட இப்ப இன்னொரு வீட்டுக்கு அஹ், போறதா இருந்தால் இப்ப ஒரு பிஸ்கெட்டோ பழங்கள் வாங்கி கொண்டு போவார்கள். இப்ப மரக்கறி இவைகள் வச்சிருக்கிறபடியா இதோட போய்க்கலையே அது ஒரு சந்தோஷம். அது இதை இதுலயே எடுத்து செல்வார்கள். உண்மையிலேயே அது நல்ல விஷயம். ஒரு பிஸ்கெட்டையோ ஒரு பழத்தையோ கொண்டு போறதோ இப்படி கிடைக்கல, இதை கொண்டு போய் கொடுக்கும் போது உண்மையிலேயே சந்தோஷம்தான்.
ம். முழுக்க நட்டாங்க எல்லாம் கடிச்சு போட்டுருது.
கடிச்சு போட்டுது. ம் ம் ம்.
நத்தைக்கும் எவ்வளோ மருந்து போட்டும் அதை செ ஒன்றும் செய்கிறாங்க.
அஹ் இந்த இலை பாவிப்பீங்களா பீட்ரூட்ல?
ஓ, இதையும் வறுக்கலாம் என்ன,
அதை பீட்ரூட்டோட சேர்த்து வறுக்குறீங்க?
பூவாயில சேர்த்து வறுக்கலாம்.
கோவா இலையோட. அதாவது இவ இப்ப கோவா இலையோட தான் இந்த பீட்ரூட்டில வறுத்து சேர்த்து வறுக்கிறதா சொல்லினோம். சிலர் என்ன செய்வினோம், அந்த பீட்ரூட் கிழங்கோட இருக்கிற இலையை அதோட சேர்த்தே வதக்கி அதை பீட்ரூட் கறியோடயே அதை வதக்கி காய்ச்சினோம்.
ம்.
சோளம் கொஞ்சம் நட்டுருக்குறீங்க. இதுல வருமா மாமா?
ஓகே, வந்துருக்கு.
சோ வந்திருக்குது இந்த பூக்கள்.
இந்த இதுக்குள்ள இருக்குது இதெல்லாம் இனி காயாக வரும்.
ஓ ஓ ஓ ஓ இதுல இந்த முறை தான் ஃபர்ஸ்ட் டைமா சோளம், அல்லது இதுக்கு முதலும் வைக்கிற நீங்கள்?
இல்லை இல்லை, ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாலஞ்சு நட்டுருக்கோம்.
ஆஹ் பழ மரங்களும் கரையில மாமா நட்டிருக்கிறார். ஆஹ் ஆப்பிள் ஆப்பிள் பியர்ஸ் எல்லாம் நட்டிருக்கிறார்.
பிரியாணி பிரியாணி அங்கால ஆப்பிள்.
ஆஹ் ஆப்பிள் அதாவது கறியொட்டி பழ மரங்களா நட்டு இங்கால வாழை மரம் நட்டு இருக்குது. ஆஹ் மிகவும் சந்தோஷமாகவே இருக்கின்றது. ஆஹ் மற்றவர்களும் எல்லாருமே இதே மாதிரியா இல்ல வித்தியாசமான பயிர்கள் எல்லாம்?
அது வித்யா தங்களை பிடிச்ச பிடிச்ச பயிர்களை செய்வின.
ஆஹ் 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 எல்லாரும் எல்லா நாட்டவரும் இதுக்குள்ள தோட்டம் வச்சிருக்கணும்.
எங்களோட ஜீவங்காராக்கள், ரஷ்யனாக்கள், ஓ எல்லாரும் தங்களை தங்களோட தங்களோட பயிர்களை நடிப்பினேன். கூடுதலாக கூடுதலாக உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் நடிப்பினேன்.
ம்.
லீஸ்ட் லீஸ்ட் நடிப்பினேன்.
உருளைக்கிழங்கு வெங்காயம் கூடுதலா நடினேன். அதுல ஒரு இடத்துல பார்த்திருந்தேன் தக்காளி, அந்த குட்டி குட்டி ரவுண்டான தக்காளி பழம்.
ஓ, சின்ன அது எங்களுக்கு இந்த ஒரு கடிச்சு போட்டுது எங்களுக்கு. நான் நட்டுறாங்க அது நட்டு அவ ஜேமங்காராள்,
ஆஹ் அதுல நல்லா இருக்கு பாத்தீங்க தானே, அப்படியே கண்ணை பறிக்குது. ஆஹ் அதை இப்ப நான் காட்டுவேன் அந்த தக்காளியை அப்படியே குல குழியா முந்திரிய குலை மாதிரி தொங்குது.
அது ஜேமங்காராள் நட்டது.
அஹ் அஹ் இவ்வளவு நேரமும் அஹ், எங்களோடு சேர்ந்து எங்களோட தோட்டத்தை, அதாவது எங்களோட தோட்டம் மாமாண்ட தோட்டத்தை அஹ், க- நீங்கள் எல்லாருமே எங்களோட சேர்ந்து பார்த்திருப்பீங்க.
அது நல்ல நல்ல ம்
என்னென்ன வச்சிருக்கிறார், முந்தி சில விளைச்சலை பெற்றிருக்கிறார். இப்ப வரைக்குமே மாமா சொன்னார், ஐயோ நீங்க இப்ப பிந்தி போச்சே வேலைக்கு வந்திருக்கணும்னு சொன்னார். நான் பரவாயில்லை, என்ன இப்ப இருக்குது, அதாவது இப்ப ஒன்பதாம் மாதம் பிறந்துட்டது, இன்றைக்கு அஞ்சாம் தேதி ஒன்பதாம் மாதம் வந்திருக்கிறேன்.
ம்
நான் தான் எடுக்கும்போது அரவாசி விளைச்சல் எடுத்துட்டார். அரவாசி விண்டருக்குரியது நிக்கிற பயிர்களும் இருக்குது. அப்போ சென்ற வருடமே எடுத்து போட்டிருந்தா நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீங்கள் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வருடம் ஆஹ் இ- அடுத்த வருடம் வரும்போதும் மாமாவின் தோட்டம் வேலைக்கே வந்து எடுத்து உங்களுக்கு போடுவேன், நீங்க பார்த்து கொள்ளலாம். மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். வணக்கம் மாமா.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.
மிக்க நன்றி மாமா.
நன்றி.